மத்தேயு 6:26 வாசி. மத்தேயு 6:26. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் அப்ப ஆகாயத்து பறவைகளை கர்த்தர் போஷித்தது போல இந்த பறவையினுடைய சுபாவத்தை உடைய சிப்ராளையும் கர்த்தர் போஷிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, ஆகாரத்துக்காக காக்கா கர்த்தரை நோக்கி கூப்பிடுமா. பறவை காக்கா கர்த்தரை நோக்கி கூப்பிடுமா. யோபு எழுதின புஸ்தகம் 38:41 வாசிங்க. காக்கை குஞ்சும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுமா. யோபு 38. காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆகாரம் இல்லாமல் அலைகிற போது அவைகளுக்கு இரையை அவதரித்து கொடுக்கிறவர் யார்? ஆமென். புரியுதா உங்களுக்கு? ஆனா நம்ம தான் என்ன செய்யும்? அவருக்கு சாயல இருக்கிற நம்ம தான், ஐயோ எனக்கு வருமானத்தை காணல, எனக்கு செழிப்பை காணல, எனக்கு கஷ்டம், வந்தாலே அந்த குழுவுக்கு கொடுக்கணும், இந்த குழு கொடுக்கணும், அந்த பேங்கு கொடுக்கணும், இந்த பேங்கு கொடுக்கணும்னு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செய்து வச்சுட்டு நம்ம தான் பாருங்க, காக்க குஞ்சிய ஆகாரம் இல்லாத போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுமா, அவர் அந்த காக்க குஞ்சுகளுக்கு ஆகாரத்தை அவதரித்து, அதாவது பிடுங்கி கொண்டு கொடுப்பாராம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நம்ம பயப்படணுமா? நமக்கு கஷ்டம்னு பயப்படணுமா? ஆகாரம் இல்லைன்னு பயப்படணுமா? வேதனைன்னு பயப்படணுமா? பயப்படப்படாது. ஹல்லேலூயா. அப்ப காக்கை குஞ்சியை போஷிக்கிற தேவன் நம்மை போஷிப்பாரா, போஷிக்க மாட்டாரா? போஷிப்பாரா, போஷிக்க மாட்டாரா? நிச்சயமா போஷிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் நம்மை போஷிப்பார் என்கிற விசுவாசம் வேணும். இந்த பெந்தெகோஸ் மார்க்கத்துல விசுவாசத்தாலே என்ன செய்யணும்? இந்த பெந்தெகோஸ் மார்க்கத்துல விசுவாசத்தாலே கர்த்தர் என்னை போஷிப்பார் என்கிற நம்பிக்கை இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனிடத்தை தரிசிக்க முடியாது. தேவனிடத்தில் எதையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்றால் முடியாத காரியம்.